வேண்டாம் சொல்லலாம். எல்லாம் வேணும் உங்களுக்கு. பேர் வேணும் உங்களுக்கு. உங்க ஒன்றியம் பேர் தான் வேணும் உங்களுக்கு. யாரெல்லாம் நாஷ்பா போட்டு பேர் மட்டும் வேணும் உங்களுக்கு. புத்தி இல்ல. நாங்க எவ்வளவு சொல்றோம் உங்களுக்கு. ரோடு போட்டா ரோடு எடுத்தா நாங்க ரோடு போடுறோம் மீடியால சொல்றீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் என்ன இருக்கா உங்களுக்கு?
வந்து எம்பி எம்எல்ஏ வந்து ஏன் சார் ரோடு போடல எங்களுக்கு? எல்லா பசங்களும் அழுறாங்க. நான் 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்துட்டு போகணும். அவங்களுக்கெல்லாம் ரோடு வேணும். நம்ம பெரிய பசங்கன்னு நடந்துட்டு போவாங்க. ஒன்றாவது ரெண்டாவதெல்லாம் ராமன் தொட்டிலேருந்து தொட்டிகவுன் பள்ளிக்கு நடந்துட்டு வராங்க. அவங்கெல்லாம் என்ன சார் பண்ணுவாங்க மக்கள்? இப்போ எம்எல்ஏ அவங்களே வந்து மூணாவது மனுஷர் மாதிரி வந்து பிரச்சனை பண்ணி உக்காந்தா மக்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க? எப்படி படிக்கிறது, எப்படி அவங்க ஃபியூச்சர் யோசிக்கிறது?
ஒரு எம்எல்ஏ தன்னுடைய சாதாரண ஒரு கடமையை செய்ய விடாம இங்க ஒரு எதிர்ப்பு நிலை இருக்குது. நீங்க கட்சியில ஒரு பெரிய பதவியில ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய உங்களுக்கே இந்த நிலைமை இருக்குன்னா மற்ற பகுதிகளில் இது போன்ற எவ்வளவு பிரச்சனைகள் வரும்? இது குறித்து உங்களுக்கு 4 மணி நேரம் நீங்களே உட்கார்ந்து தான் உங்களுடைய திட்டப்பணிகளை துவக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தமிழகம் முழுவதும் இதே நிலைதான். தமிழகம் முழுவதும் இதே நிலைதான். ஆனால் இந்த மாவட்ட நிர்வாகம் 4 மணி நேரம் கடுமையான முயற்சி எடுத்துதான் இதை துவக்கி வைத்திருக்கிறேன். இங்கே இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்றவர்கள் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது, மக்கள் மீண்டும் வாக்களித்தால் தான் ஆட்சிக்கு அமைய முடியும் என்று அவர்களுக்கு மறந்து விட்டார்கள். அப்படி மறந்து தான் தோன்றித்தனமாக இவர்கள் செயல்களில் ஈடுபடுகின்ற காரணத்தினால் எதிர்வருகின்ற தேர்தலில் அதற்குரிய பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள்.
ஒரு எம்எல்ஏ தன்னுடைய சாதாரண ஒரு கடமையை செய்ய விடாம இங்க ஒரு எதிர்ப்பு நிலை இருக்குது. நீங்க கட்சியில ஒரு பெரிய பதவியில ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய உங்களுக்கே இந்த நிலைமை இருக்குன்னா மற்ற பகுதிகளில் இது போன்ற எவ்வளவு பிரச்சனைகள் வரும்? இது குறித்து உங்களுக்கு 4 மணி நேரம் நீங்களே உட்கார்ந்து தான் உங்களுடைய திட்டப்பணிகளை துவக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தமிழகம் முழுவதும் இதே நிலைதான். தமிழகம் முழுவதும் இதே நிலைதான். ஆனால் இந்த மாவட்ட நிர்வாகம் 4 மணி நேரம் கடுமையான முயற்சி எடுத்துதான் இதை துவக்கி வைத்திருக்கிறேன். இங்கே இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்றவர்கள் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது, மக்கள் மீண்டும் வாக்களித்தால் தான் ஆட்சிக்கு அமைய முடியும் என்று அவர்களுக்கு மறந்து விட்டார்கள். அப்படி மறந்து தான் தோன்றித்தனமாக இவர்கள் செயல்களில் ஈடுபடுகின்ற காரணத்தினால் எதிர்வருகின்ற தேர்தலில் அதற்குரிய பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள்.
పోయిండా?
15 ವರ್ಷದಿಂದ ಒಬ್ಬರಿಗೂ ದುಡ್ಡಿಲ್ಲ. 15 ವರ್ಷದಿಂದ ಒಬ್ಬರಿಗೂ ದುಡ್ಡಿಲ್ಲ.
உள்ளாட்சி
15 ವರ್ಷಕ್ಕೆ ಒಬ್ಬರಿಗೂ ಎದ್ದಿಲ್ಲ. ಇವತ್ತು ಎದ್ದು ಬಿಟ್ಟದ.
ಹೋಳಿಗೆ ಹೋಳಿಗೆ ಹೋಳಿಗೆ
ಎದ್ದು ಮಾಡ. ಅಲ್ಲ, ನಿನಗೂ ನನಗೆ ಅಲ್ಲ ಅಣ್ಣ, ತೀರ್ಮಾನ 14 ಊರಿಗೂ ಸೇರಿ ಸಂಬಂಧ ಇದು.
ಬೇಕಾನದಿಲ್ಲ உங்களுக்கு?
ಅಲ್ಲ, 15 ವರ್ಷದಿಂದ ಯಾವನ್ ಕಟ್ಟಿಲ್ಲ, ಇವಾಗ ಬಂದ್ಬಿಟ್ಟದೆ.
యాలుండాలప్పా, సైలెంట్ ఉండా యాలుండాలా? మీరు చేసింటే అన్నా, మీరు బాగా మంచి చేసింటే మేము అడ్డం రానప్పుడు మీరు ఏమి చేయకుండా వచ్చి రోడ్లో కూర్చోండిస్తే
15 ఇంకా ఇప్పుడే కాదు,
15 வருஷமா ரோட்டில் அப்படி உங்களுக்கு வெட்டாயமா?
ఏంటికంటే ఏం రోడ్లో
15 ADMK కచ్చిలు లేదు, dmk కచ్చిలు లేదు.
15 வருஷமா ரோட்டு இல்ல, இப்ப இன்னைக்கு வந்திருக்கிறாங்க.
సైలెంట్ ఉండాలంతా నేను.
సెంట్రల్ మినిస్టర్ 5 ఏళ్ళు సెంట్రల్ మినిస్టర్ తెలుసుకుంటే ఏమాత్రం రోడ్ ఇది ఏం చేయలేదు, యాలప్పా చేయలేదు అన్నా.
అప్పుడే అదంతా
சார், நான் கேக்குறேங்க.
సార్,
ఆయన తెచ్చింది అంత రోడ్లు వేసుకోండి మీరు.
చేయలేదు.
ரோட்ல யாரு உட்காருக்கிறீங்க அவரு கேளுங்க.
பூஜை பண்றதுக்கு வந்திருக்கேன்னு கேளுங்க. நான் என்ன பண்ணிருக்கோம், நீ என்னப்பா பண்ணிருக்க, நீ ஏதுப்பா பண்ணிருக்க, ஏப்பா நீ இப்படி பூஜை
அவர் ஒரு பொண்ணுக்கு நம்ம வரல.
அவங்க என்னது கேக்குறாங்க?
பண்ணிட்டு வரலாம் அன்னி கேளுங்க.
அதுக்கு அது அவங்க என்னது கேக்குறாங்க?
ரோட்ல யார் உட்காருக்கிறீங்க அவரு கேளுங்க. நம்ம நிர்வாகத்துக்கு மேல எல்லாம் கை யார் கூட வைக்கக்கூடாது சார்.
அவ்வளவுதான். எம்எல்ஏ பண்ணா தாராளமா செஞ்சுக்கோங்கப்பா. மத்தவங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறல, நீ உங்களுக்கு என்னப்பா வேலை? ஜனங்க வந்து நாங்க பூஜை பண்ணிட்டோம், ஓஹோ இவங்க தான் பண்ணிருக்கிறது, இவங்க தான் பண்ணிருக்கிறது சொல்லிட்டு ஒரு நல்ல பேர் மட்டும் வாங்கிட்டு திருப்பி ஓடி போயிருந்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்திருக்கட்டும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரதான் மந்திரி கிராம் சடக் யோஜனா, உங்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்ல.
அதுக்காக கஷ்டப்பட்டு முயற்சி வாங்குறது யாரு? பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர்.
வைஸ் பிரசிடென்ட் எல்லாம் சேர்ந்து தான் என்ஓசி வாங்கிருக்கிறது.
எல்லாம் வாங்கி நாங்க பாடுபட்டு இது வரைக்கும் ஒரு நாளா நான் ஊருக்கு போயிருக்கீங்களா?
எவ்வளவோ லட்ச லட்சம் செலவு பண்ணி நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கியிருந்தா நீங்க சும்மா ஆட்டிட்டு போயிட்டு வந்திருக்கிறது.
இல்ல இல்ல, ஒரு நாளுக்கு அந்த ரூட்ல தானே போயிட்டு இருக்கீங்களா? அப்படி போறீங்க சுத்தி சுத்தினு.
சட்டமன்ற உறுப்பினர் கொண்டானா செஞ்சுக்கிங்க, நாங்க வேணான்றதுல. நம்ம பண்டுக்கு வந்து நம்மளுக்கு சொல்லாம நடுராத்திரில வந்து கொடி நட்டுறதுக்கு யாரு?
உங்களுக்கு என்ன அத்தாரிட்டி? ஒண்ணும் பேசாம தானே 15 வருஷமா இருந்தீங்க. இப்ப மட்டும் பேசி என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? ஒண்ணும் பண்ணல, ஒண்ணும் பேசல. இப்ப மட்டும் பேசி என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க?
அந்த இல்ல இல்ல, அந்த கடுத்தூர்ல வந்து ரச்சைக்கு பூசி பண்ணுங்க. ரச்சே சுளையார் போயிடுச்சு, ரச்சே போயிடுச்சு கடுத்தூர்ல. ரச்சே ஒரு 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 இலை இல்ல கடுத்தூர்ல
சரி, இப்படி சொல்றீங்களே சார். சார், ராமந்தோடியில ஸ்கூல் பில்டிங் பூஜை பண்றாரு சார். யாருக்கு? எனக்கு யார் சார் எம்எல்ஏ?
சார்.
அவர் தானே.
சார் சூப்பரா இருந்துச்சு ரச்சைக்கு பூஜை பண்ணு.
இந்த பஞ்சாயத்து தலைவர் யாரும் கூப்பிடலையா?
கடுத்தூர்ல அந்த ரச்சே போயிடுச்சு சார்.
ஏன் கூப்பிடல? நாங்க போகலையா? அராஜகம் யாராவது பொண்ணு இருக்கிறதுக்கு வந்து எச்சு பண்றதுக்கு வந்து அது எப்படி நியாயம் சொல்லுங்க? உங்க பொண்ணு நீங்க செஞ்சுக்கோங்க, நாங்க வேணான்றது இல்ல.
உங்க பொண்ணு இருக்கா, எம்எல்ஏ பொண்ணு இருக்கா, செஞ்சுக்கோங்க. நாங்க போறல.
அந்த ரோடுக்கு வந்து ஒரு சார் நீங்க பார்த்த மாதிரி 300 ரோடு போட்டுன ஒரு முறை நான் என்ஓசி வாங்கி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல என்ஓசி வாங்கி தான் அதை ரெடி பண்ணிருக்கிறது. நான் ப்ரொபோசல் எடுத்து திருச்சியில கொடுத்துங்க. நாங்க
அண்ணா, అన్నా పూజ చేసేకే వచ్చినారు
பூஜை
నీకేం పని పూజలా?
అందరూ. ఏం చేసిండారని చెప్పి పూజ చేయాలి చెప్పనా? ఎవరో చేసిండారు, మీరేం
పూజ నీ కెమెరా పని. మీరు స్కూల్ ఓపెన్ చేసి పిలుస్తారా మమ్మల్ని? కళాకారులు పిలుస్తారా మీరు?
ಅದೇ ಎಸೋ ಬಂದು ಬಸೋ ಬಂದು ಯಾರ್ದ ದುಡ್ಡು ಎಲ್ಲ ಮುಂದೆ ಜಾತ್ರೆ.
యారు పిలిందే? యారికి ఎమ్మెల్యే వచ్చేది? మేము మా పని మేము చేసి ఉండమా?
ಹ್ಞೂ சார், எத்தனை வாரம் சார் பூஜை பண்றது? எவ்வளவு பேர் சார் வருதா? யாருன்னா ஒரு ஆளு பண்ண முடியல.
నీవు రాపా, నీవు
போயிடுச்சா?
సరే మీ పంచాయతీ నీవు రా, నీకు నీకేం మర్యాద ఎలా మేము ఇస్తాము. వీళ్ళంతా ఏం కూడా నీవు రాపా, నీకేం మర్యాద ఎలా మేము ఇస్తాము.
సైలెంట్ గా ఉంటారు
సరే ఇంకోటి అడుగుతాము, ఎమ్మెల్యే ఏమన్నా దీనికి ఏమన్నా ఒక రంచాన బాధపడి ఉంటామా చేయండి అప్పా. సరే 10 ఏళ్ళు ఉంటే ఉండి ఏం చేసే ఈ పంచాయతీలో చూపించరు. 10 ఏళ్ళ నుంచి
లాస్ట్ 5 ఏళ్ళు మురుగుడా ఎమ్మెల్యే
ఆయన బాధపడేది, ఆయన బాధపడేదే, ఆయన చేసే, ఆయన చేసిందే, ఆయన ముయర్చిందే ఇదే, ఆయన ముయర్చిందే ఇదే.
ఎమ్మెల్యే ఉండేటప్పుడు தான் దీన్ని ఎస్టిమేట్ వేసింది. ఫారెస్ట్ వాళ్ళతో అందరూ తీసిచ్చింది ఎమ్మెల్యే మురుగన్నదా
ఎన్ఓసి తీయించింది ఎమ్మెల్యే మురుగానే, బాధపడింది ఎమ్మెల్యే మురుగానే.
లేదా
వచ్చిన రోడ్డు ఛాన్స్ వచ్చింది ఏడీఎంకే గవర్నమెంట్, లేకపోతే కేంద్రం చేసింది.
ఒకే ఒక మాట, మీరేమన్నా ఒక కిత్తేమన్నా పిటిషన్ ఈ రోడ్డు లేదని ఇచ్చింటే చూపండి, లేదా ఎన్ఓసి చూపండి, లేదా ఎస్టిమేట్ యాది ఎమ్మెల్యే పొట్ట చూపండి.
సరే, ఈ రోడ్డుకి మేము బాధపడిన మనం లెటర్ చూపించాలా?
సరే, ఎవరు టెండర్ వేసింటారు ఆ టెండర్ వర్క్ ఆర్డర్ చూపండి.
எங்க திமுக கொண்டாந்த திட்டத்தை வந்து இல்ல மிரட்டல் போக்குல வர்றாங்க. அவங்களுடைய தகுதிக்கு அவங்களுடைய தரத்துக்கு எங்களை வந்து மிரட்ட வர்றாங்க, மிரட்ட வர்றாங்க. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் நியாயமா? அதிமுக ஆட்சியில நாங்க தலையிட கூட வைக்கல.
பேசிக்காங்க, இருங்க.
ஏன் இதெல்லாம் இப்படி பண்றாங்கன்னு தெரியல.
మీరు ప్రాపర్గా వచ్చింటే మేము ప్రాపర్గా మాట్లాడతాం. మీరు ప్రాపర్గా చేరండి.
ఒకే మాట చెప్తాం, ఒకే మాట చెప్తాము. సరే, ఈ తొగిరి ఎమ్మెల్యే అని చెప్తారు కదా, ఈ ఊర్లో పంచాయతీలో ఎవరైనా పూజ చేస్తే పిల్లలు వద్దా? పంచాయతీలో ఎవరిని కౌన్సిలర్ పిల్లలు వద్దా?
அரெஸ்ட் பண்ணுங்க.
அரெஸ்ட் பண்ணுப்பா, அரெஸ்ட் பண்ணு. பண்ணு, நாங்க உட்கார்ந்து இருக்கோம், நீ அரெஸ்ட் பண்ணு. அராஜகம் அவங்க பண்றாங்க, நாங்க சும்மா சைலண்டா
நாங்க என்னத்துக்கு அராஜகம் பண்றீங்க? உங்களோட கொண்டாட செஞ்சுக்கங்க, அராஜகம் கிடையாது. காட்டுங்க ஏதாவது இருந்தா. நாங்க வாங்கியிருக்கிறதுக்கு நீங்க யார் பூஜை பண்றது? அராஜகம் அவரே. இல்ல, நாங்க பேசுறது இல்ல சார். அவங்களோட கொண்டானா ஏஎஸ் காமிக்கும், ஒரு கார்டு காமிக்கும், இல்ல யார் டெண்டர் போட்டுங்கிறாங்களோ அவங்க காமிக்கும்.
யார் எடுக்கிறதா பேர் சொல்லு. இல்லனா அந்த ரோட்டுக்கு வந்து நாங்க பாதிக்கப்பட்டு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கோம். லெட்டர் காமி, லெட்டர் காமி. அந்த ரோட்டுக்கு வந்து நாங்க லெட்டர்
3 கோடி 80 லட்சம் ரூபாய் வாங்குறீங்க ஒரு ரோடு, அதுக்கு போய் பூஜை பண்ணுங்க, அதுக்கு போய் பூஜை பண்ணுங்க. 3 கோடி 80 லட்சம் வாங்குறீங்க, 3 கோடி 80 லட்சம் ஒரு ரோடு வாங்கல, மாநாடு ரோடு, அதுக்கு பூஜை பண்ணுங்க.
மூணு சில்லறை.
அதுக்கு நாங்க வந்து பூஜை பண்ணுங்க,
அதுக்கு போய் பண்ணிக்கங்க.
உங்களுக்கு ஒதுக்கி இருக்கிற ரோடு நீ பண்ணிக்கோங்க, வேண்டாம்னு சொல்ல. எல்லாம் வேணும் உங்களுக்கு, பேரு பேரு வேணும் உங்களுக்கு, உங்க மந்திரி பேர் தான் வேணும் உங்களுக்கு.
பேர் மட்டும் வேணும்,
யாராலும் நாசமா போட்டு பேர் மட்டும் வேணும் உங்களுக்கு.
பேர் மட்டும் வேணும்,
புத்தி இல்ல. எவ்வளவு சொல்றது உங்களுக்கு? ரோடு போட்டா ரோடு எடுத்தா நாங்க ரோடு போடுறோம் மீடியால சொல்றீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் என்ன இருக்கா உங்களுக்கு?
தான் வசிக்கிறோம். எங்கள் பசங்களும் இங்கிருந்து தான் நடந்துட்டு போகிறாங்க. 15 வருஷமாக ரோடு இல்லை. எல்லா பசங்களும் எல்லாம் கால் வலியில் அழுந்துட்டு வராங்க. நைட்டு வீட்டுக்கு வந்தால் வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றதில்ல சார். எல்லாம் அழுந்துட்டு உட்காராங்க கால் வலின்ட்டு. 15 வருஷமாக ரோடு போடல. போன வருஷம் என்ன சொன்னாங்க சார், ரோடு எலெக்ஷனுக்கு வரும்போது டெண்டர் வந்துருச்சு, நீங்கள் ஓட்டு போடுங்க, நாங்கள் உங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்குறோம். நாங்கள் 10 வருஷம் ஆயிடுச்சு. ஏன் சார் அவங்க தலைவர் வந்து எம்பி எம்எல்ஏ வந்து ஏன் சார் ரோடு போடல எங்களுக்கு? எல்லா பசங்களும் அழுறாங்க. நான் 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்துட்டு போனோம். அவங்களுக்கெல்லாம் ரோடு வேணுமா? பெரிய பசங்கன்னு நடந்துட்டு போவாங்க. ஒன்றாவது ரெண்டாவதெல்லாம் ராமன் தொட்டிலேருந்து தொட்டிகவுன் பள்ளிக்கு நடந்துட்டு வராங்க. அவங்கெல்லாம் என்ன சார் பண்ணுவாங்க மக்கள்? இப்போ எம்எல்ஏ அவங்களே வந்து மூணாவது மனுஷர் மாதிரி வந்து பிரச்சனை பண்ணி உக்காந்தா மக்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க? எப்படி படிக்கிறது, எப்படி அவங்க ஃபியூச்சர் யோசிக்கிறது எப்படி சார்? இங்கேருந்து நடந்துட்டு தமிழ் ஸ்கூல் அங்கே தான் போகணும் எல்லாரும் ராமன் தொட்டிலேருந்து. அவங்களாம் எப்படி சார் போவாங்க, எப்படி படிப்பாங்க, எப்படி இது பண்ணுவாங்க சொல்லுங்கள்? சின்ன பசங்களாம் ஒன்றாவது படிக்கிறவங்களாம் அங்கே தான் சார் வரணும். தொட்டியகவுன் பள்ளிக்கு 4 கிலோமீட்டர் வருது, ஊருள்ள வரணும். அவங்களாம் எப்படி போவாங்க, எப்படி படிப்பாங்க? அவங்க இவங்க ஃபியூச்சர் இவங்க பாத்துக்கிறாங்க. அவங்க ஃபியூச்சர் பசங்களோட ஃபியூச்சர் அவங்க எப்படி பார்ப்பாங்க சார்?
அவங்க என்ன, அவங்க இன்னைக்கு திமுக கட்சிங்க, இப்ப அவங்க நம்ம கட்சி வந்திருக்காங்க, அவங்க ரோடு போடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ரோடு போட்டு தான் வந்திருக்கோம், அந்த கட்சிக்காரங்க வந்து தடுக்கிறாங்கன்றாங்க. நீங்க அப்படி சொல்றீங்க, அந்த கட்சிக்காரங்க இப்படி சொல்றாங்க. மக்கள் என்ன பண்ணுவாங்க? நீங்க பாட்டுக்கு தகராறு பண்ணிட்டு உக்காந்தாக்கா மக்கள் எல்லாம் அப்படியே உக்காந்துட்டு அப்படியே ரோட்ல இருந்தாக்கா சாப்பாடு தண்ணி யார் பசங்களுக்கெல்லாம் யார் சார் பாக்குவாங்க? அவங்க தானே சார் பார்க்கணும். இப்ப எம்எல்ஏ அவரு, இப்ப என்ன அவங்க தானே சார் எல்லாமே ரோடு பார்க்கணும், எல்லாமே செய்யணும். அவங்களே செய்யாம வந்து மூணாவது மாசம் மாதிரி ரோட்ல வந்து உக்காந்து எல்லாம் இல்ல நாங்க இப்படிதான் பண்ணுவோம்னு உக்காந்தாக்கா மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?